நீ கட்சியே என்ன வளரல, அதுக்குள்ளேயும் கயல்விழிக்கு பதவி, அதுக்குள்ளேயும் மகன் 2026 மதுரையா மகனுக்கு பதவி, யாராருக்கும் பதவின்ற யாரும் ஒன்று எதிர்த்து பேச முடியல. அப்போ அந்த இடத்துல நாங்கள் கொள்கை வாரிசாக தான் உதயநிதியை பார்க்க முடியும் திராவிட இயக்கத்தில். இப்போ நம்ம எப்படி உதயநிதியை பாராட்டுறோம்னு கேட்டால், சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லி இந்தியா முழுவதும் அவர் மேலே வழக்கை கண்டு அஞ்சலை கலைஞர் பேரன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் காட்டினார். இன்னைக்கு உயர்வு கல்வித்துறையில பொன்முடி சரியாக நடந்து கொண்டார். அவர் திராவிட இயக்க மாடலை இந்த நாட்டில் கொண்டு வர வேண்டும் விரும்புவர்களில் பொன்முடி ஒருவர். ஆகவே செந்தில்நாதன் போன்றவர்கள் எல்லாம் வெளியே அந்த தினமலம் போன்ற பத்திரிகையில் விஷத்தை கக்குகிறார்கள். அமைச்சர்களில் திராவிட இயக்க சித்தாந்தத்தோடு RSS துணிச்சலாக ஆதாரப்பூர்வமாக வரலாற்று சான்றுகளோடு தினசரி பதிவிடக்கூடிய அமைச்சராக மனோ தங்கராஜ் இருந்தார். கார்பரேட்டும் RSS சேர்ந்து மனோ தங்கராஜ் பதவிக்கு வேட்டு வைத்ததாக பேசிக் கொள்கிறார்கள். இந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சருக்கு இருக்கு என்பதை இந்த பேட்டியின் வாய் அதிமுக சொல்லு. ஜெயக்குமார் சொல்றாரு, உன் மகன் வாரிசு அது அரசியல், குடும்ப அரசியல் இல்லையா? நான் ஜெயக்குமார் நான் கேட்கிறேன், உன் மகனுக்காக மட்டும்தான் இந்த தேர்தலை வேலை பார்த்தீங்க. ரொம்ப அரசியல் அப்படின்னு சொல்லி மட்டும் அவங்களை தவிர்த்துட்டு போயிட முடியாது. உதயநிதியுடைய அரசியலை எச் ராஜா, நீ அதான் எச் ராஜா வந்து பிறவிலேயே நீ பார்ப்பனர், உயர்ந்தவன், அந்த கட்சி உங்களுக்கான கட்சி, நீ வர முடியும்.
ஹெச் ராஜாவும் கடுமையாக விமர்சிச்சிருக்காரு.
எல்லாமே எம்எல்சி ஆக்கி முதலமைச்சராக கொண்டு வருவாங்க, ராஜ்யசபையில் ஆக்கி மத்திய அமைச்சராக கொண்டு வருவாங்க. ஏன் நிர்மலா சீதாராமன் மக்களை சந்திக்க மாட்டாங்களா? பார்ப்பனர்கள் மக்களை சந்திக்காம ஜெய்சங்கர் வருவார். நிர்மலா எமர்ஜென்சி ஏற்றது கலைஞர் குடும்பம். திருமணமாகி 3 மாதத்தில் ஸ்டாலின் சிறைக்கு செல்கிறார். 2 ஆண்டுகள் கொட்டடியில் இருக்கிறார். கொட்டடியில அவரை அடைச்சு வச்சிருக்கிறார் சிறையில். வித்யாசாகர் என்கின்ற சிறை சூப்பரண்டு அன்னைக்கு ஸ்டாலினை தேடி தேடி கண்டுபிடிச்சு அடிக்க பார்த்தான்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக துணை முதல்வராக இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இது ஒரு பக்கம் வரவேற்பு இருக்கிறது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க வானதி சீனிவாசன் போன்றவர்கள் இது என்ன குடியாட்சியா முடியாட்சியான்னு கேள்வி இருக்காங்க. ஹெச் ராஜா, சீமான் எல்லோருமே இதை வந்து கடுமையாக ஒரு பக்கம் இருக்கிறாங்க. முதல்ல இதை எப்படி பார்க்குறீங்க?
முதலில் வரவேற்கிறேன் நம்முடைய உதயநிதி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை எனது சார்பாக, எனது குடும்பத்தின் சார்பாகவும், அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வானதி சீனிவாசன், தமிழிசை, எச் ராஜா, சீமான், சவுக்கு சங்கர் போன்றவர்களுடைய ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர் எதிர்ப்பை நான் கவனித்தேன். ஜனநாயகத்தில் கருத்து சொல்வதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. எதிர்கட்சிகள் எதிர்கட்சி போன்று கருத்து சொல்லக்கூடாது. முடியாட்சியா குடும்ப ஆட்சியா சர்வதிகாரமான்ற கேள்வி எழுப்புகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கிய போது அனைவரும் அண்ணன் தம்பிகள் என்று சொன்னார். குடும்ப பாசனரோடு தான் இந்த இயக்கத்தை வளர்த்தார். இன்றைக்கு பவள விழா கொண்டாடுகின்ற 75 வருஷம் ஆச்சு திமுக தொடங்கி. 75 வருஷத்துல நான் ஒரு 40 ஆண்டுக்கு மேலே பயணித்துட்டேன். இப்போ நான் திமுக நேரடியாக இல்லை, திராவிட இயக்கம் திமுக இருந்ததை சொல்கிறேன்.
ம்
ஆனால் இப்போ நான் தமிழ்நாடு பூரா போய் வர்றதில் பார்த்தா நான் சொல்கிறது, நான் எதுவுமே கூட்டி குறைச்சி பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. மனதில் பட்டதை சொல்ல வேண்டியவன். சில பேர் சொல்கிறான் ஜால்ரா, நாங்கள் ஜால்ரா அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான்லாம் ஜால்ரா அடிக்கணும்னு நினச்சிருந்தா 3 தடவை திமுகலே அமைச்சராக இருப்பேன். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம்னா குற்றம் சொல்லக்கூடிய ஆள் அப்படிதான் செஞ்சுருக்கோம். எங்கள் அரசியல் வரலாறு அதுதான். அதனால் நீங்கள் நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் வருகையை குடும்ப ஆட்சின்னு சொல்லி திமுகக்குள்ளே எதிர்த்ததில் நாங்கள் எங்கள் போன்றவங்களாம் எதிர்த்தோம். இன்னைக்கு நம்முடைய வைகோ போன்றவர்களாம் எதிர்த்தோம், வெளியே வந்தோம். மக்கள் மத்தியில் கலைஞர் கூட அன்னைக்கு என்ன சொன்னார்னு கேட்டால், திமுக ஒன்றும் சங்கர மடம் அல்ல நியமிக்கிறதுன்னு சொன்னார். அவர் இறுதி மூச்சு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக தான் கலைஞர் இருந்தார். நடைபெற்ற கடைசி தேர்தல் 2016 தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக கலைஞர் தான் இருந்தார். ஆனால் நான் இப்போ தமிழ்நாடு பூரா போயிட்டு வர்றேன். எங்கே பார்த்தாலுமே எனக்கு தெரிஞ்ச அளவில் உங்கள் தாத்தா நீதி கட்சியில் இருந்தார். எங்கள் தாத்தா அன்னைக்கு குடியாத்தம் போயிருந்தேன். ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. அவங்க பெரிய, அவங்களுக்கு வயசு இப்போ 70 வயசு இருக்கும். அந்த அம்மா எங்கள் வீட்டுக்கு பெரியார் வந்தார், அதனால தான் நாங்கள்லாம் திராவிட கழகத்திலே இருக்கோம். இப்படி நீங்கள் பார்த்தா இந்தியாவிலேயே திராவிட இயக்கத்தில் தான் தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக. இப்போ என் மகன், எனக்கு 3 மகங்க இருக்கிறாங்க. நான் ஒரு கவுன்சிலர் கூட இல்லை, திராவிட இயக்கத்தில் பயணித்திருக்கேன். பயணித்திருக்கேன்னா சாதாரண பயணம் இல்லை, காற்றாற்று வெள்ளத்தில் பயணித்திருக்கிறேன். எனக்கு தனிப்பட்ட முறையில் திமுகவில் அண்ணா திமுகவில் சில தலைவர்கள் மேலே கோபதாபம் இருக்குது. ஆனால் கோவதாவை இருக்கின்றதுக்காக பிஜேபி போகுமா? அடிப்படை சித்தாந்தத்தை திராவிட இயக்கம் தான் தமிழகத்திலே கட்டமைத்திருக்கிறது. கொள்கை ரீதியாக வளர்ந்துட்டோம். இப்போ எனக்கு 3 பையன் இருக்கான். நான் இப்படி வளருங்கன்னு அவங்களை சொல்லலை, கொள்கையை சொன்னேன். இப்போ பார்த்தா என் பையன் வழக்கறிஞர் பொன்குமரன் எல்லா திராவிட கழக திராவிட இயக்க மேடைகளில் பேசுகிறான். இப்போ பதவிக்காக இல்லை. பார்த்தீங்களா திராவிட இயக்கம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ கொள்கை வாரிசாக தான் வர்றாங்க.
அப்போ இது ஒரு கொள்கை வாரிசு தானே?
இப்போ நான் கவுன்சிலர் கூட இல்லை, என் மகன் கவுன்சிலர் பதவி பிடிக்க போகிறதில்ல.
இந்த உதயநிதி அப்படி லிஸ்ட்டில் சேர்க்க முடியுமா என்ன?
நிச்சயமாக அதை தான் சொல்ல வரேன். நீங்கள் என் மகன்றதுக்காக எனக்கு ஒரு நீதியா? நான் இப்போ கவுன்சிலர் கூட இல்லை, கவுன்சிலர் பதவியை பிடிக்கிறேன். என் மகன் மேடையில் பேசலை. அவன் திராவிட கொள்கை அப்பா பேசுனதை பேசிட்டான். தமிழ்நாடு பூரா பார்க்குற இது மாதிரி எங்கள் தாத்தா நீதி கட்சியில் இருந்தார், எங்கள் அப்பா திமுகவில் இருந்தார், எங்கள் அப்பா திராவிட கழகத்தில் இருந்தார். இவன் தான் தமிழ்நாடு பூரா 3 தலைமுறை 4 தலைமுறையாக இந்த இயக்கங்கள் இருக்கா. இன்னொன்று அடிப்படை சித்தாந்தத்தை தெரிந்தவன் எவனும் போக மாட்டான். எனக்கு தனிப்பட்ட முறையில் சில தலைவர்கள் மேலே கோபம் இருக்கும். ஆனால் நான் சின்ன வயசுலேருந்து என் ரத்தத்தில் ஊறி போனது திராவிட இயக்கம். நான் மாற மாட்டேன். நான் என் பையங்களை அப்படி சொல்லி வளர்க்கலை, அவங்கள அப்பாவை பார்த்தாங்க. எந்த பிரதிபலனாலும் திராவிட இயக்கத்தை கொள்கையை பேசுகிறான். அப்போ கலைஞருடைய தியாகம், அவருடைய உழைப்பு. நீங்கள் எமர்ஜென்சி வந்துருச்சு, நெருக்கடி நிலை, முரசொலி தினசரி தணிக்கை செய்யப்படுது. அந்த காலகட்டத்தில் தணிக்கை செய்யப்படாமல் ஒரு நாள் நிறுத்திடுறாங்க. முரசொலி அச்சிடவே விடலை. கலைஞர் கைப்பிரதி எழுதிக்கிட்டு மவுண்ட் ரோட்டில் அண்ணா சாலையில் காலையில் தயாளம்மாவை கூப்பிட்டுட்டு, தன் துணைவியாரை கூப்பிட்டு, அழகிரி, செல்வி, குழந்தைகளோட கைப்பிரதி முரசொலியை, கருத்து சுதந்திரம் பேச்சு சுதந்திரம் பறிக்கப்பட்ட போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியேந்தி மவுண்ட் ரோட்ல கலைஞர் குடும்பம் தான் அன்னைக்கு முரசொலி ஒத்து எமர்ஜென்சி ஏற்றது கலைஞர் குடும்பம். திருமணமாகி 3 மாதத்தில் ஸ்டாலின் சிறைக்கு செல்கிறார். 2 ஆண்டுகள் கொட்டடியில் இருக்கிறார். கொட்டடியில அவரை அடைச்சி வச்சிருக்கிறார் சிறையில். வித்யாசாகர் என்கின்ற சிறை சூப்பரண்டு அன்னைக்கு ஸ்டாலினை தேடி தேடி கண்டுபிடிச்சு அடிக்க பார்த்தான். மேயர் சிட்டிபாபு அன்னைக்கு தடுத்து இறந்தார், முன்னாள் மேயர். நீங்க கருணாநிதி மகன் அப்படின்றதுக்காக குடும்ப கட்சின்னு சாதாரண விமர்சனம் பண்ணிட்டு போயிட முடியாது. அந்த விமர்சனம் மக்கள் ஏத்துக்கலன்னு சொல்ல வர்றேன். இப்ப நாங்களே சொன்னோம். ஆனா கலைஞர் சொன்னார் சங்கர மடம் அல்லன்னு சொன்னாரு. அவர் எடுத்த உடனே கொண்டு வரல. ஸ்டாலின் அவர்களை இளைஞரணி அமைப்பாளராக 5 பேரில் ஒருவராக திருச்சியில கொண்டு வர அதை தேர்ந்தெடுக்க போனவர் நான் ஒரு இளைஞரணி நிச்சயம் மதுரையிலிருந்து 5 பேரை ஒரு ஆளாக தான் கொண்டு வந்தார். அதை போன்று படிப்படியாக மாவட்ட பிரதிநிதியாக கொண்டு வந்தார், பொதுக்குழு உறுப்பினராக கொண்டு வந்தார். சென்னை மாநகரத்துக்கு மேயர் தேர்தலில் 15 லட்சம் பேருக்கு ஓட்டு போட சொன்னார். குடும்ப ஆதிக்கம் சர்வதிகாரம் முடியாச்சுன்னா வானதியை கேட்கிறேன், ஓட்டு போட்டு தானே மேயராக வந்தார்.
கலைஞர் அப்பாயின்மெண்ட் போடலையில. அப்ப அந்த இடத்துல தவிடுபடி ஆகுது. நம்முடைய வாதம் வந்து குடும்ப கட்சின்ற வாதம் தவிடுபடி ஆகுது.
நியமன பதவி இல்லைங்கிறீங்க.
நியமன பதவியில் நீங்க வடக்க பார்த்தீங்களாக்க பாஜகவில் வடக்கு இருக்கிற பூராமே நியமன பதவி எல்லாமே எம்எல்சி ஆக்கி முதலமைச்சராக கொண்டு வருவாங்க, ராஜ்யசபையில் ஆக்கி மத்திய அமைச்சராக கொண்டு வருவாங்க. ஏன் நிர்மலா சீதாராமன் மக்களை சந்திக்க மாட்டாங்களா? பார்ப்பனர்கள் மக்களை சந்திக்காம ஜெய்சங்கர் வருவார், நிர்மலா சீதாராமன் வருவாங்க. அக்கா தமிழிசை வரிஞ்சி கட்டு பேசுறீங்களே, குமரி ஆனந்தன் மகள் அப்படின்னு சொல்ற உங்களுக்கு அடையாளம் இல்லாட்டினா நீங்க ஒரு வட்டார தலைவராக கூட பாஜக வர முடியாது. உங்க அப்பாவுக்கு நேர் எதிரான கொள்கை நீங்க போனதுனால உங்களை தமிழிசையை ஏற்றுக்கிட்டான். ஏன் தமிழிசைக்கு வந்து ஆற்றல் இல்லையா மத்திய அமைச்சராகிறதுக்கு? கலைஞர் குடும்பம் அப்படின்றதுக்காக 1000 விளக்கு தொகுதியில் ஸ்டாலின் நின்று தோத்தார். மக்களை சந்தித்து தோல்வியை சந்தித்தார். முன்னாள் அமைச்சர் குழந்தைவேல்கிட்ட 1000 விளக்கு தொகுதியில் தோத்தார். 2 முறை தோத்தார். 89 வெற்றி பெற்றார். 89 எம்எல்ஏ ஆனார். ஆனால் கலைஞர் வந்து அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல. திரும்ப 2006 தான் கொடுத்தார் நினைக்கிறேன். உள்ளாட்சி தேர்தலில் மக்கள்கிட்ட வாக்கு வாங்கி வந்தார். திமுக என்ப பொதுக்குழுவில் ஸ்டாலினை நீங்கள் வந்து கொண்டு வரணும், அமைச்சராக கொண்டு வரணும் பெரும்பான்மையான அன்றைக்கு இருந்த பொதுச் செயலாளர் பேராசிரியர் கூட கேட்டுக்கொண்ட அடிப்படையில் கலைஞர் கொண்டு வந்தார். இது படிப்படியாக இதை நம்ம பார்க்குறோம்.
இல்லை, புரியுது. இப்போ உதயநிதிக்கான அந்த தகுதி
உதயநிதி என்னன்னு கேட்டால், உதயநிதி கூட திமுக இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள், அமைச்சருடைய மயங்கள்லாம் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்காங்க. நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இந்தியாவிலேயே சனாதனத்தை டெங்குவை போல் ஒழித்து கட்டுவன் என்று சொன்ன ஒரே இளைஞர் இந்தியாவில் உதயநிதி தான். அப்போ அந்த இடத்துல நாங்கள் கொள்கை வாரிசாக தான் உதயநிதியை பார்க்க முடியும். கலைஞர் பேரன் அப்படின்னுக்காக சொகுசா இருந்து வந்தால் வர முடியாது. இந்த இடத்துல எங்க பார்வை எப்படி இருக்கு, திராவிட இயக்கத்துடைய பார்வை எப்படின்னு கேட்டால் கொள்கை வாரிசு வரணும். இப்போ என் மகன் எப்படி மேடையில் பேசுகிறான், எந்த எதிர்பார்ப்பு இல்லையில. இப்போ இவங்க என்ன, இப்போ என் மகனை விமர்சனம் பண்ண மாட்டாங்க. நான் இப்போ ஒரு எம்பியாக இருந்து என் மகனை ஒரு எம்எல்ஏ கொண்டு வந்தால் இது குடும்ப வாரிசுன்னு சொல்கிறதா? இப்போ என்னையும் போன்ற கோடான கோடி திராவிட இயக்கத்துடைய தொண்டர்கள் அண்ணாவையும் பெரியார் ஏற்றுக்கொண்ட கொள்கை குடும்பம் இருக்குது. இதெல்லாம் வெளியே தெரியாது. அதனால தான் திமுகவை திராவிட இயக்கத்தை அழிக்க முடியல. அது மாதிரி தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சியில் பார்த்தா கம்யூனிஸ்டுக்காரன் குடும்பம் அப்படியே இருக்கு, 3 தலைமுறை 4 தலைமுறையா. மற்ற கட்சிகள்லாம் அப்படி இல்லை. இங்கே ஏன் திராவிட இயக்கத்தை ஒழிக்க முடியலன்னு கேட்டால் அதான் நீங்கள் அதனால இந்த குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள தவிர்த்துட்டு போயிட முடியாது. உதயநிதியுடைய அரசியலை எச் ராஜா, நீ அதான் எச் ராஜா வந்து பிறவிலேயே நீ பார்ப்பனர், உயர்ந்தவன், அந்த கட்சி உங்களுக்கான கட்சி, நீ வர முடியும்.
ஹெச் ராஜாவும் கடுமையாக விமர்சிச்சிருக்காரு.
ஆனால் நிர்மலா சீதாராமன் வர முடியும், ஜெய்சங்கர் வர முடியும், சுப்பிரமணிய சாமி வர முடியும், இவங்கெல்லாம் வர முடியாதுல்ல. சாதாரண கலைஞர் சொன்னார் ஒரு முறை, என்னைய எவ்வளவு நாளும் கீழ் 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 எவ்வளவு நாளும் கீழே போட்டுக்க, எத்தனை கீழ் போட்டுக்க, நீ அவ்வளவு கீழே மதிக்கிச்சுக்க, நீ நான் அவ்வளோ கீழேருந்து வந்தவேன்னு சொன்னார்.
அதுக்காக அவரை வந்து ஸ்டாலின் உழைப்பை மக்களை ஏற்றுக்கிட்டான். ஜனநாயகம்னா என்ன? ஜனநாயகத்திலிருந்து மக்களை ஏற்றுக்கிறது தான் ஜனநாயகம். உதயநிதி வந்து சேப்பாக்கம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டாலின் எழுதி கையெழுத்து போட்டாரா? மக்கள் நின்றுக்க அதிமுக சொல்லு, ஜெயக்குமார் சொல்றாரு, உன் மகன் வாரிசு, அது அரசியல், குடும்ப அரசியல் இல்லையா?
ம். ஜெயக்குமார் கூட பையன்.
நான் ஜெயக்குமார் நான் கேட்குறேன், உன் மகனுக்காக மட்டும்தான் இந்த தேர்தலே வேலை பார்த்தீங்க, வேற எந்த தொகுதிக்கு நீங்கள் போகலை. உன் மகன் வரணும்னு நினைக்கிற. ஓபிஎஸ் அம்மா இருக்க வரைக்கும் ஓபிஎஸ் மகனை எம்பி கொண்டு வர முடிஞ்சா?
ம் ம்.
நீங்கள் குடும்ப அரசியல்னு சொல்லலாமா? இங்கே நம்ம ராஜன் செல்லப்பா பையன் ராஜ் சக்தி இருக்காரு, குடும்ப அம்மா காலத்தில் வர முடிஞ்சா? நீங்களாம் அம்மா எப்போ போவாங்கன்னு எல்லாம் குடும்ப அரசியல் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கீங்க. ஆனால் கலைஞர் குடும்பம், அண்ணா சொன்னார், தண்டவாளத்தில் தலை வைத்து படு என்று சொன்னாலும், சிறைச்சாலைக்கு செல் என்று சொன்னாலும் என் தம்பி கருணாநிதி செல்வார். பாளையங்கோட்டை சிறையில் இருக்கும்போது கலைஞர் அண்ணா பேசினது. அது மாதிரி உதயநிதி வந்து வெறுமனே வந்து சினிமாவில் நடிச்சுட்டு வந்து உல்லாசமாக இருந்துட்டு இருந்தா ஒத்துக்கிற முடியாது. இன்னைக்கு அவங்க கட்சியில் பழனிமாணிக்கு 30 விழாவில் பேசுறாரு. 9 முறை நாடாளுமன்றத்துக்கு போட்டிட்டு 7 முறை தஞ்சாவூரில் வெற்றி பெற்றவர், நிதியமைச்சராக இருந்தவர் சொல்றாரு, நீங்க துணை முதலமைச்சராக வந்து உதயநிதியை கொண்டு வாங்க, தொண்டர்கள் எதிர்பார்ப்பு அதுதான் பேசுறாரு. அவங்க கட்சி இன்னும் சொல்லணும்னா அவங்க கட்சி 134 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதில் வந்து கருத்து சொல்றதுக்கு நமக்கு எவரும் தவிர்க்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது.
புரியுது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில அமைச்சர்கள், குறிப்பாக மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், சில அமைச்சர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு முதலமைச்சருக்கு வந்து அமைச்சரை நீக்கிறதுக்கும் சேர்க்கிறதுக்கும் முழு உரிமை உண்டு ஜனநாயகத்தில்.
ஓகே.
ஆனால் இப்போ நீங்கள் அதிமுகலாம் பார்த்தா அமாவாசை எப்போ வரும்னு பூரா அமைச்சர் பூரா பயந்துக்கிட்டு இருப்பாங்க. அமாவாசை வந்துட்டா பூரா அமைச்சர் நீக்கம் நடந்துடும் அம்மா காலத்தில். இப்போ திமுகலையும் சில விஷயங்கள் அது மாதிரி நடக்கிறத நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த ரத்தத்தில் ஊறி போனவர்கள், திராவிட இயக்க சித்தாந்தம் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக போராடுகின்றவர்கள், இந்த ஆட்சி வரணுன்றதுக்காக பைசா காசு வாங்காம எங்கள் சொந்த காசுல தமிழ்நாடு பூரா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு 2019 இப்போ வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் தொண்டர்கள் கிளைக்கழகம் முதல் தலைமை வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு தான் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம். ஆனால் நாங்கள் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. ஒன்றும் திராவிட மாடல், திராவிட இயக்கம், தளபதி ஸ்டாலின் வரணும் அப்படின்ற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நான் சில விஷயங்களை நான் நேரடியாகவே முதலமைச்சர்கிட்ட பேசக்கூடிய ஆள் தான், கடித வாயிலாகவும் பல முறை சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பேட்டியின் வாயிலாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னு கேட்டால், இப்போ அவங்களுடைய இந்த குடும்ப அரசியல்ன்ற குற்றச்சாட்டு எடுபடாது, மக்கள்கிட்ட எடுபடல. நீங்கள் தேர்தல் என்று தான் உதயநிதி வர்றாரு, நம்முடைய தளபதி வர்றாரு. ஆனால் அந்த அமைச்சர் நீக்கத்தில் மனோ தங்கராஜரை நான் இது வரைக்கும் அவர் நேராக கூட நான் பார்த்ததில்லை, எல்லா அமைச்சர்லையும் பார்த்துருக்கேன், பார்த்ததில்லை.
ஓ, சரி சரி.
ஆனால் அவருடைய உழைப்பை எங்களுடைய இயக்கத்தோழர்கள் பத்திரிகை வாயிலாக, ஊடகங்கள் வாயிலாக நான் தெரிந்து கொண்டிருக்கேன். நான் ஊடகங்களில் என் கூட அவர் இந்த முகநூலெல்லாம் பார்க்குறேன்.
அமைச்சர்களில் திராவிட இயக்க சித்தாந்தத்தோடு RSS துணிச்சலாக ஆதாரப்பூர்வமாக வரலாற்று சான்றுகளோடு தினசரி பதிவிடக்கூடிய அமைச்சராக மனோ தங்கராஜ் இருந்தார். அதை விட கன்னியாகுமரி நாடாளுமன்றத்தில் தேர்தலில் பம்பரம் போல் சுழன்றார். அந்த இடைத்தேர்தல் நடத்தில திருவங்கோடு இடைத்தேர்தலையும் கடுமையாக பணியாற்றினார். அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு காரணம், திராவிட இயக்க சித்தாந்தத்தை அந்த மண்ணில், கன்னியாகுமரி மண்ணை தமிழகத்தில் RSS மண்ணாக மாற்ற வேண்டும் என்று கடுமையான முயற்சியை நாக்பூர் தலைமையே அங்கே இறங்கி வேலை பார்த்துச்சு. அந்த நாக்பூர் தலைமையுடைய முயற்சியை முறியடித்த ஒரு மாவீரன் தான் மனோ தங்கராஜ். இது எங்களுக்கு கிடைச்சது. முதலமைச்சருக்கு உளவுத்துறையில் என்ன கிடைக்குதுன்னு தெரியல. நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கோம், கொள்கைவாதிகளுக்கு திராவிட இயக்கத்தில் திமுகவில் முன்னணி இடம் கொடுக்கணும். நேற்று கூட நம்முடைய வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுடைய பேட்டியை பார்த்தேன்.
ஆமாம், நேற்று அவர் பேசியிருந்தார்.
அது உண்மைதான். அவருடைய பேட்டியை நான் வழிமொழிகிறேன், அவர் முன்மொழிஞ்சதை வழிமொழிகிறேன். ஏன்னு கேட்டால், கொள்கைவாதிகளுக்கு இப்போ பத்திரிகையில் தினமலம் கக்குறான், தினசரி விஷயத்தை கக்குறான். அவர் வந்து RSS உடைய கடுமையாக எதிர்த்ததுனால மேலே சொல்லி தளபதிட்ட சொல்லி அவரை பதவி வந்து எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் மக்கள்கிட்ட விளக்கம் சொல்லணும். ஒருத்தர் நீக்கினா அதுக்கு விளக்கம் சொல்லணும். அவர் வந்து கனிம வள கொள்ளை, கன்னியாகுமரி மாவட்டம் தான் கனிம வளம் அருமையாக இருக்குது. பக்கத்தில் கேரளா கடத்துறான், நீண்ட காலமாக கடத்திக்கிட்டு இருக்கான். பல மாபியாக்கள் அங்கே இருக்கிறான். அங்கே கார்பரேட் கூடிய சதியும் கார்பரேட்டும் RSSும் சேர்ந்து மனோ தங்கராஜ் பதவிக்கு வேட்டு வைத்ததாக பேசிக் கொள்கிறார்கள். இந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சருக்கு இருக்கு என்பதை இந்த பேட்டியின் வாய் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மாதிரி கொள்கைவாதிகளுக்கு இடம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் நம்முடைய பழைய தருமபுரி MP Senthilnathan முழுக்க முழுக்க திராவிட இயக்க கொள்கையை பேசினார். அதற்காக சீட்டு இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது திமுக தலைமை. நாங்கள் கூட்டணி ஆதரிக்கிறோம், என்றைக்கு ஆதரிப்போம். எங்களுக்கு திராவிட மாடல் தான். எங்களுக்கு உதயநிதி வந்தால் என்ன, யார் வந்தாலும் திராவிட மாடல் ஆதரிப்போம். ஏன்னா உதயநிதி வந்து இன்னைக்கு திராவிட மாடலை வலுவாக பேசக்கூடியவராக இருக்கிறார். அப்போ வலுவாக பேசக்கூடியதான் கொள்கை வாரிசு. இதில் கலைஞர் பேரன்றதுக்காக அவர் கொள்கை பேசுறதுக்காக குடும்பத்தில் பிறந்துட்டாருங்க ஒதுக்கி வைக்க முடியுமா? கொள்கை வாரிசு வரணும். இப்போ நீங்கள் அதிமுகவில் அம்மாவுக்கு ஒரு வாரிசு இல்லாதனால தான் அதிமுக இன்னைக்கு சிதறுண்டு கிடக்கு. இந்த மாதிரி ஒரு கொள்கை வாரிசு வரனால தான் அந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றுறாங்க. அப்படி கட்டி காப்பாற்றக்கூடிய ஆற்றல் உதயநிதிக்கு இருக்குது. அதே நேரத்தில் இப்போ பொன்முடிக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. கவர்னரை சட்டசபையில் கவர்னர் வந்து அண்ணா பேரை சொல்ல மாட்டேன், காமராஜர் பேரை சொல்ல மாட்டேன், பெரியார் பேரை சொல்ல மாட்டேன், திராவிட மாடல்னு சொல்ல மாட்டேன்னு போகும்போது வெளியே போயா அப்படின்னு சொன்ன ஒரு பொண்ணு இந்த திராவிட இயக்கத்துக்கு வலுவாக திராவிட இயக்க சித்தாந்தங்களை பேசக்கூடியவர். அவருக்கு ஒரு பதவி இறக்கம் மாதிரி காமிக்கிறதையும் அப்போ கவர்னரை எதிர்க்கக்கூடாது, எதிர்த்தா சரியா வராதுன்ற மாதிரி போற மாதிரி ஒரு விஷயமா தெரியுது. இதை பொதுமக்கள் மத்திய பொன்முடி வந்து நிச்சயமாக வந்து ஒரு திராவிட இயக்கத்துக்கு வலுவான வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளர். ஆனால் இதையெல்லாம் நாங்கள் திமுக தலைமையின் கவனத்துக்கு கொண்டு வர்றோம். நான் ஒரு பகுத்தறிவாளர், இடதுசாரி சிந்தனையாளர். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி திராவிடர்களுக்கு வேண்டும், இந்த ஆட்சியை பாதுகாக்க வேண்டும் நோக்கத்தோடு எங்கள் கருத்துக்களை சொல்கிறோம். முதலமைச்சர் நேரடியாகவும் சொல்லுவோம், எழுத்துப்பூர்வமாகவும் கொடுக்க போகிறேன், பேசுகிறோம். மனோ தங்கராஜ் வந்து பால்வளத்துறையாக இருந்தாலும் சரியாக செய்தார், தகவல் தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரியாக செய்தார், உயர்வு கல்வித்துறையில் பொன்முடி சரியாக நடந்து கொண்டார். அவர் திராவிட இயக்க மாடலை இந்த நாட்டில் கொண்டு வர வேண்டும் விரும்புவர்களில் பொன்முடி ஒருவர். ஆகவே செந்தில்நாதன் போன்றவர்களெல்லாம் வெளியே இந்த தினமலம் போன்ற பத்திரிகையில் விஷத்தை கக்குகிறார்கள் திராவிட இயக்கத்தில். இப்போ நம்ம எப்படி உதயநிதியை பாராட்டுறோம்னு கேட்டால், சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லி இந்தியா முழுவதும் அவர் மேலே வழக்கை கண்டு அஞ்சலை கலைஞர் பேரன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் காட்டினார் இன்னைக்கு. அந்த வம்சாவளி கொள்கைவாதி. அதனால அது மாதிரி இருக்கணும் எல்லா பேரும். அவங்க மட்டும் சனாதனத்தை எதுக்குறது திராவிட மாடல்னு பேசிட்டு கீழே இருக்கிற ஆளு பூரா அப்படி கயிறு கட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. பச்சை கயிறு, மஞ்சள் கயிறு, சிவப்பு கயிறு கட்டிக்கிட்டு இருக்கிற ஆள் தான் இருக்குது. இதெல்லாம் கவனத்துக்கு கொண்டு வரணும்னா நாங்கள் வந்து 100 ஆண்டுகள் ஆனாலும் திமுக ஆட்சி இருக்கணும்னு விரும்புகிற ஆளுகள், திராவிட இயக்க ஆட்சி இருக்கணும். அதனால கொள்கைவாதிகளாக இருக்கக்கூடிய அமைச்சர்களை நீக்கப்பட்டதற்கு மக்கள் மத்தியில் ஒரு விதமான சலசல அதை மறுபரிசீலனை செய்யணும் என்பது நாங்கள் இந்த இயக்கத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றின் காரணமாக இந்த இயக்கத்தில் வளர்ந்த அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கையை மறுபரிசீலனை முதலமைச்சர் செய்யணும். சீமான் போன்றவர்கள் இதெல்லாம் பேசுறதுக்கு யோக்கியதில்லை. ஏன்னு கேட்டால் போன தேர்தலில் கொண்டாட்டி கூட பிறந்த சகோதரனை வேட்பாளர் நிறுத்தினார். இப்போ இங்கே பார்த்தீங்களாங்க, கனிமொழி வந்து மக்களை தூத்துக்குடியில் சந்திச்சு தான் ஓட்டு கேட்டு வர்றாங்க. தமிழ்நாட்டிலே அதிக வாக்குகள் பெறாங்க. அவரு முரசொலி மாறன் பையன் தயாநிதி மாறன் மக்களை சந்திக்கிறார். கலைஞர் குடும்பம்ன்றதுக்காக அப்பாயின்மெண்ட் பதவி யாரும் கிடையாது. நீ கட்சியே என்ன வளரல, அதுக்குள்ளேயும் கயல்விழிக்கு பதவி, அதுக்குள்ளேயும் மகன் 2026 மதுரையா மகனுக்கு பதவி, யார் யாருக்கும் பதவின்ற யாரும் ஒன்று எதிர்த்து பேச முடியல. இவ்வளோ பெரிய ஆலமரம் போன்ற திராவிட இயக்கத்தை சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தான் செய்யும். முதல்வருடைய கவனத்துக்கு சென்றால் நிச்சயமாக பரிசீலனை செய்வார் என்று நம்புகிறோம். ஆகவே உதயநிதியை நாட்டு மக்கள் பெரிதாக எதிர்பார்க்கிறார்கள். சாமானிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள். ஒரு இளைஞர் வருகை திராவிட இயக்கத்திற்கு மேலும் சிறப்பாக இருக்கும் என்று நம்புகிறோம். வாழ்த்துக்கள், வெல்க.
நன்றி சார்.